என்ன தான் நம்ம துபாயில் எவ்வளோ ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நம்ம ஊர்லேருந்து நம்ம ஸ்பெஷலான ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. அந்த பார்சல் நம்ம இந்தியாவிலேருந்து நமக்கு வருது அப்படின்னாலே ரொம்ப சந்தோஷம் தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் நம்ம ஊர் எவ்வளோ ஸ்பெஷல், நம்ம ஊரில் கிடைக்கிற ஸ்வீட்ஸாக இருக்கட்டும் ஸ்நாக்ஸாக இருக்கட்டும் எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது நமக்கு இங்கே வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும். அடுத்ததாக கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸு நான் வரும்போதெல்லாம் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பச்சரிசி மாவு அந்த மாதிரி எல்லாமே வந்து கொண்டு வந்துடுவேன். அது காலி ஆயிடுச்சுன்னா யாராச்சும் இந்த மாதிரி வர்றப்போ வந்து கொடுத்து விட்டுருவாங்க. அடுத்ததாக வந்து ஏத்தம்பழம் சிப்ஸு, கண்டிப்பாக கேரளாவில் பொரிக்கிற அந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிற அந்த சிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவுமே வந்து வந்துருச்சு. அடுத்ததாக வந்து ஒரு பாட்டில் சும்மா அப்பா கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து வந்து எங்கள் ஊரில் சங்கரன் கோயிலில் ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட் அப்படின்னா வந்து நம்ம திவ்யா ஸ்வீட்ஸு தான். எல்லாருக்குமே கண்டிப்பாக அந்த திவ்யா ஸ்வீட்ஸ் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்ஸ் மட்டும் இல்லை, அங்கே கிடைக்கிற எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக வந்து மிளகு வந்து ஃப்ரெஷ்ஷான மிளகுமே வந்து நமக்கு வந்திருக்கு. அடுத்து ஒரு சில திங்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம இங்கே எவ்வளோ தான் வாங்கினாலுமே நம்ம நா நம்ம நாட்டிலேருந்து நம்ம ஊர்லேருந்து கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்காது. அடுத்து இந்த அல்வா வந்து கேரளாவில் வந்து நிறைய கலர் கலராக அல்வா இருந்தாலுமே எனக்கு ஸ்பெஷலாக வந்து இந்த கருப்பு கலர் அல்வா வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்து மசாலா அப்படின்னா நான் வந்து துபாயில் எந்த அளவுமே மசாலா வந்து வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த சக்தி மசாலா, அப்புறம் திருப்பதி சிக்கன் மசாலா தான் வந்து நான் நான்வெஜ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். அடுத்து ஊர்லேருந்து கருப்பட்டி, மண்டவெல்லம் எல்லாமே எப்பயுமே வரும்போது வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த டை இந்த டைமும் வந்து கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து கொஞ்சம் வந்து பூஜை பொருளுமே எப்பயுமே வந்துட்டு நான் வந்து கேட்டுடுவேன். அடுத்து வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற இந்த மருந்து தான் வந்து ஒரு காய்ச்சலோ இல்லைன்னா சளியோ வரும்போது என் குழந்தைங்களுக்கும் சரி நானுமே வந்து போட்டு குடிப்பேன். அடுத்து பூஜை பொருட்கள்லாம் வந்து பத்தி, சூடம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்து விட சொல்லியிருந்தேன். அடுத்து குழந்தைங்களுக்கு கெட்டுறதுக்காக கருப்பு கயிறு வந்து வாங்கி கொடுத்து விட சொன்னேன். அப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த தோசை புளின்னு சொல்லுவாங்களா அது, அப்புறம் வந்து காயம், இது எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து நம்ம நாடு, நம்ம ஊர், நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.